கடகராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம் வாங்க. சரிங்க, அதுக்கு முன்னாடி உங்களுடைய குணநலங்களை பற்றி பார்க்கலாங்க. உங்கள் அவருடைய கேரக்டர் எப்படின்னு பாத்தீங்கன்னா, கடகம் என்றாலே பாத்தீங்கன்னா நீர்லயும் இருக்கும், நிலத்துலயும் இருக்கும், இப்படியும் போவோம், லெஃப்ட் ரைட்டு முன்னாடி பின்னாடி சொல்லி நாலு பக்கமும் நகரக்கூடிய ஒரு ராசி எதுனா கடகராசி. அதாவது இதுல கெட்ட விஷயங்கள் கிடையாதுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கடகராசியுடைய கேரக்டரே எல்லாருக்கும் வளைஞ்சு கொடுத்துட்டு போற மாதிரி ஆயிடுவாங்க. எல்லாரையும் அனுசரித்து செல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. ஒரு படைத்தலைவன்னா எத்தனை எவ்வளவு பெரிய இல்ல ஒருத்தன் இப்படி செய்வான் அப்படி செய்வான், ஒவ்வொருத்தங்க கேரக்டர்ஸ் ஒரு மாதிரி இருக்கும். அது அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்களே, நிர்வாகத்திறன் மிகுந்த ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கலைத்துறையில் ஜொலிப்பவர்கள் யாரு என்று பார்த்தாலும் இந்த கடகம் தான். அழகா அப்படியே ஸ்மூத்தா நிதானமாக யோசித்து சொல்லுவாங்க இல்லையா, பக்காவா பொறுமையாக இருந்தே நீங்க காய் நகர்த்தக்கூடிய ஒரு ராசி எதுனாலும் கடகம் தான். நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு ராசி. சரி, அதே மாதிரி கடகராசி இன்னொரு ஒரு நல்ல விஷயத்துக்கு ரொம்ப சூப்பர்னே சொல்லலாம். அதுதாங்க, வீட்டிற்கு வந்தவர்களை இந்த உபசரித்து எப்போதுமே பாருங்களேன், சாப்பாடு போடுறவங்களாம் மறந்துடுவாங்க. இந்த ட்ரெயின் ஏத்தி விடுவாங்கல்ல, அவங்க மறக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்கதான் அப்பா நல்லபடியா போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு தான் ஃபோன் பண்ணி பேசுவாங்க, நான் வந்துட்டேன்ப்பா, பஸ் கிளம்பிடுச்சு, வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி இந்த சென்ட் ஆஃப் பண்றது, இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கடகராசிக்காரங்க செய்வீங்க. சரிங்க, அடுத்தபடியாக உங்களுடைய கிரக நிலைகளை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இது வரைக்கும் ஆட்டி படைத்த இந்த அஷ்டம சனி உங்களுக்கு விலகக்கூடிய ஒரு பொற்காலமாக அமைதுங்க. சோ அஷ்டம சனியா அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டு எவ்வளவோ விஷயங்கள்லாம் இழந்திருப்பீங்க, கெட்ட பேர் வந்திருக்கும், எல்லாருக்கும் நல்லதா செஞ்சிருப்பீங்க, அது எதுக்கு செஞ்சா சும்மா ஒன்றும் செய்யல அப்படின்ற மாதிரிதான் உங்களுக்கு கெட்ட பேர் வந்திருக்கும். எல்லாம் சும்மாவா செய்வாங்க, நீங்க நல்லது செஞ்சாலும் அதுவும் கெட்டதாவே அவங்க நினைப்பாங்க. சோ அது மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள், இன்னல்கள், ஒரு பெரிய போர்க்குளம், ஒரு போர்ல எப்படி இருக்கும், மாட்டிக்கிட்டா எப்படி இருக்கும், அது மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த ரெண்டரை வருஷம் நடந்திருக்கும். ஆனா இந்த சனி பெயர்ச்சி ஆக போகுது மார்ச் மாசம். அப்ப வந்து கடகராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்குங்க. சரி, எப்ப அப்படின்னு பார்க்கும்பொழுது மார்ச் மாசம் இருபத்தி எட்டாவது அப்ப வந்து உங்களுக்கு இந்த அஷ்டம சனி விலகுது. சோ பெரிய ஒரு அந்த இன்ப அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை தான் இப்ப சொல்லியிருக்கேன், சந்தோஷப்படுங்க. அதனால எல்லாமே தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கடகராசி அன்பர்களுக்கு இருக்கு. சரிங்க, உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு, அதாவது இந்த சந்திரனை உங்க ராசி அதிபதி யாரு? சந்திர பகவான். இப்ப வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் வராரு, விரயஸ்தானத்தில் குரு பகவான் வருவாரு மே மாசத்துல. ராகு கேது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் இப்ப அஷ்டமஸ்தானத்துல வருவாங்க. சோ இதனால என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்தியோகஸ்தர்களுக்கு நல்லபடியா தாங்க இருக்கும். பண வரவு எந்த ஒரு விஷயத்திலையும் பிரச்சனை இல்லை, பதவி உயர்வு கிடைக்கும், நீங்கள் கேட்ட இடத்தில் இடமாற்றமும் உண்டாகும்.
இதெல்லாமே உத்தியோகஸ்தர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் உங்களை வந்து தாழ்த்தி பேசி கெட்ட விதமா பேசினவங்க எல்லாமே வந்து உங்ககிட்ட சரணடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. சரிங்க, அடுத்தபடியாக வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. வியாபாரிகளுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு பிஸ்னஸ் எப்போதுமே வந்து நீங்க கடகராசினாலே அதை பண்ணு இதை பண்ணு நாலு துறையில காலை வைக்கணும் அந்த இதுல சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு எப்போதும் இயற்கையாவே இருக்கும். பாக்குறதுக்கு ஒரு வேலையும் செய்யாத மாதிரி இருப்பீங்க, ஆனா வந்து ரெண்டு மூணு ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க. உட்காந்த இடத்துல பணம் எப்படி வரும் அப்படின்ற விஷயத்துலலாம் நீங்க யோசிப்பீங்க. ட்ரேடிங்கு, ஏன் பிட் இந்த சொல்லுவாங்க இல்லையா, பிட்காயின், அது கிரிப்டோ கரன்சி, இது மாதிரி இதுலலாம் உங்களுக்கு ஆர்வங்கள் மிகும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸும் நல்லபடியாக உங்களுக்கு இருக்கும். கவலைப்படாத, எதுவும் அஷ்டம அஷ்டம சனி வேற மறைஞ்சிருச்சு, இனிமேட்டு போக போகுது. அதனால ரொம்ப சூப்பராகவே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கடகராசி என்பவர்களுக்கு, அது வியாபாரிகளுக்கு நல்ல லாபத்தை அள்ளித்தரக்கூடிய நிலை உண்டாகும். சரிங்க, அடுத்தபடியாக கலைஞர்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாகவே சொன்ன கடகராசி என்றாலே கலைக்கு அதிபதியான ஒரு ராசின்னே சொல்லலாம். அது அது மாதிரி ஒரு கேரக்டர் கடகராசியா நீ சினிமா போ அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து சினிமாவும் கடகமும் அவ்வளவு ஒரு ஆஹ் ஒரு சொல்லுவாங்க, ரொம்ப ஒரு ஆஹ் நெருங்கிய தன்மை கொண்ட ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். அதனால கலைஞர்களுக்கு அதுவும் இந்த அஷ்டம சனி முடிய போது விலக போது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. வாழ்க்கையில ரொம்ப சீரும் சிறப்பமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய புதிய படங்கள் வந்து உங்களுக்கு புக் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ டேரக்டர்ஸ் அது மாதிரி இருக்கவங்களுக்குலாம் நிறைய ஒர்க் எடுத்து பண்ணுவீங்க. அது மாதிரி பணம் வந்து உங்களுக்கு தங் தங்குன்றதான் முக்கியமான ஒரு விஷயம். பணம் வரும் எல்லாருக்கும், ஆனா தங்காது நிறைய பேருக்கு. இப்படி வந்துச்சு அப்படி போச்சுன்னு வாங்களேன், இனிமேல் அப்படி இல்லைங்க. பணம் எல்லாமே சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுங்க. வீடு கட்டலாம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் கூட, அது பிரம்மாண்டமான வீடு கட்டுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சரிங்க, அடுத்தபடியாக குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு, அதாவது சந்திரனுக்கு எப்படி இருக்கும் அந்த குடும்ப தலைவிகள் அப்படின்போது, உங்களுக்கு குறிப்பாகவே இப்ப அஷ்டம சனினால கெட்ட பேர் ரொம்ப வாங்கியிருப்பீங்க. மாமியார் வீட்டுல, கணவர் வீட்டார், அப்புறம் வந்து நாத்தனார் தப்பா பேசி வீட்டுல ஒரு கணவன் மனைவிக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள்லாம் நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஆனா அது வந்து விலகுமா விலகாதான்னு நீங்க கேட்டுட்டு இருக்கிறது புரியுது. அஷ்டம சனி விலகிடுச்சுங்க, ஆனா ராகுக்கு எது வரப்போகுது மே மாசத்துல? அதுவும் எங்க அஷ்டம அஷ்டமத்துல அதே மாதிரி வரப்போகுதுங்க. ராகு எட்டுல வரப்போறாரு, கேது பகவான் தனஸ்தானம். அதனால என்னன்னா கடகராசி அன்பர்கள் பெண்கள் வாய் அடக்கம் மிக அவசியம். என்ன பேசினாலுமே மௌனம் கலகநாசம், அமைதியா போங்க, நல்லதே நடக்குங்க நிச்சயமாக, எதிர்கொள்ளுங்கள்.
அடுத்தபடியாக மாணவ மணிகளுக்கு, பெண்களுக்கு அப்படின்னா பார்க்கும்பொழுது இளம் பெண்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வரன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. முயற்சி செய்யுங்கள். மேட்ரிமோனி எல்லாம் பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஜாதகத்துல அது நிறைய பேர் தவற விட்டுறாங்க. அவங்கவுங்க ஜாதகத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட தசாபதிகள் வந்தாதான் கல்யாணம் ஆகும். இந்த குருபலம் வந்துருச்சுன்னு கல்யாணம் பண்றது, குரு பார்த்துட்டாருன்னு கல்யாணம் பண்றதெல்லாம் நிச்சயமா ஒர்க் அவுட் ஆகாது. அதனால உங்க ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. சரிங்களா? கல்யாணம் ஸ்டார்ட் பண்ணலாமா, அது மாதிரியான விஷயங்கள்லாம். மாணவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு அஷ்டம சனி விலகனால நல்ல மதிப்பெண்களும் வரும், நினைவாற்றல் அதிகரிக்கும், நல்ல சுறுசுறுப்பு உங்களுக்கு கிடைக்கும், உற்சாகமா செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு விளங்குதுங்க. பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது என்னன்னு அப்படின்னீங்கன்னா, கடகராசி அன்பர்களுக்கு என்னடா அது எங்களுக்கு அஷ்டம சனிதான் விலகிடுச்சு, எனக்கு எதுக்கு மேடம் பரிகாரம் நினைக்காதீங்க. பொதுவாகவே நம்ம தெய்வ வழிபாட்டில் கொஞ்சம் ஈடுபட்டால் எல்லா விஷயமும் கொஞ்சம் ஸ்மூத்தா போகுங்க. எல்லாம் செய்றீங்க, அது இடைஞ்சல் இல்லாம அருமையாக செல்ல வேண்டும் என்றால் அம்மன் வழிபாடு மிகவும் சிறந்தது. எந்த அம்மனை வேணா கும்பிடுங்க, இந்த சாமி தான் கும்பிடணும்னு நான் சொல்லலை. சமயபுரத்து அம்மனை கும்பிடலாம், அங்காள பரமேஸ்வரி கும்பிடலாம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிரத்யங்கிரா அம்மன், இது மாதிரி அம்மன் பெண் வழிபாடு மிக அவசியம். கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப துணையாவே இருப்பாங்க. இது நீங்க செய்யுங்க, ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மனுக்கே முடிஞ்ச எலுமிச்சை மரம் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்ங்க. அதாவது நெகட்டிவ் எல்லாமே எடுக்கக்கூடிய ஒரு தன்மை அந்த எலுமிச்சை மரத்துக்கு இருக்கு. மத்தவங்கன்னா அந்த என்னடா இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை நினைக்கலாம், ஆனா நினைக்காதீங்க. வெள்ளிக்கிழமை தோறும் அதாவது அம்மனுக்கு எலுமிச்சை மரம் விளக்கு ஏத்திட்டு வாங்க. இந்த வருஷம் சூப்பராகவே அமையுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு இந்த கடகராசி அன்பர்களுக்கு மிக இனியதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.